அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஒரு ஜாதகத்தை போகிறப்ப நமக்கு வாகன யோகம் உண்டா அப்படின்னு கேட்பாங்க. இரு சக்கர வாகனமா, நான்கு சக்கர வாகனமா, அல்லது நான்கு சக்கர வாகனத்தை வச்சு நம்ம தொழில் செஞ்சால் சம்பாதிக்க முடியுமா? இதை பற்றிலாம் நிறைய கேள்விகள் நம்ம அடிக்கடி கேட்டுட்ருப்போம். இந்த நான்கு சக்கர வாகனம் வாங்குறதுக்கும் ரெண்டு சக்கர வாகனம் வாங்குறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் நிறைய இருக்குது. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் நாலு கால் ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷம், ரிஷபம், சிம்மம், மகரம் இந்த ராசியில் கூடவே தனுசு ராசி சேர்த்திங்க. இந்த ராசியில் கடைசி 15 டிகிரியில் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் இருந்தால் நீங்கள் வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. இப்போ நம்ம ஒரு வாடகை குடி வீட்டில் குடியிருக்கிறோம், நடுத்தரமான வேலை செய்ய வாங்குகிறோம், ஆனால் நமக்கு வண்டி வாங்கக்கூடிய யோகம் இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு பஸ்ஸுலேயோ லாரியிலையோ பெரிய வாகனத்தை இயக்கக்கூடிய டிரைவர் வேலை செய்யலாம். இந்த யோகம் நிச்சயமாகவே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது இரண்டு சக்கரம் வாகனக்கூடிய யோகம் யாருக்கு, இதை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக மிதுன ராசி, தனுசு ராசி, மீன ராசி இந்த மூணு ராசியில் சுக்கிர பகவான் இருக்கணும். அது முதல் 15 டிகிரியில் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு இரு சக்கரங்கள் வாகனங்கள் வாங்கி ஓட்டக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. இப்போ வாகனம் வாங்குறதை பற்றி நம்ம சொல்லிட்டோம். இந்த வாகனம் வாங்கக்கூடிய யோகத்துக்கு சொல்லியிருக்க சுக்கிரனோட இணைந்த கிரகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த கிரகத்தின் வலிமையை பொறுத்து இவங்க ரொம்ப லக்ஸூரியான வண்டியாக வாங்குவாங்களா, ஆடம்பரமான வண்டி இவங்களுக்கு அமையுமா, சொகுசான வண்டி இவங்களுக்கு அமையுமா அப்படிங்கிறது அந்த ஜாதகம்தான் முடிவு செய்யும். ஒரு பழைய வண்டி வாங்கி நம்ம இயக்கணும் அப்படின்னா அந்த சுக்கிரனோட இணைந்த கிரகங்கள் பலம் குறைவாக இருந்தால் நீங்கள் பழைய வண்டியை தான் வாங்கி ஓட்டக்கூடிய யோகம் உண்டு. அப்போ எந்தெந்த இடத்துல சுக்கிரன் இருக்குதோ அந்த இடத்த பலனை பொறுத்து நீங்கள் ஒரு பஸ்ஸுலேயோ லாரியிலையோ பெரிய பெரிய கனரக வாகனம் வண்டி வாங்கக்கூடிய யோகமோ அல்லது அந்த வண்டியை இயக்கக்கூடிய டிரைவர் தொழிலோ, அப்போ இதை வச்சு தான் உங்களுக்கு வாகன யோகம், வாகனத்தால் லாபம், வாகனத்தை இயக்கக்கூடிய யோகம் இதை முடிவு செய்ய முடியும். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க இருந்தால் லைக் பண்ணுங்கள், உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.